அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த பதிவு மிக முக்கியமான ஒரு பதிவுங்க. நாளைய தினம் ஜூன் மாதத்தோட முதல் நாள் ஒன்று ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. எந்த ஒரு புதிய மாதத்தின் தொடக்க நாளும் எந்த ஒரு வருடத்தின் தொடக்க நாளும் கடவுள் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய மற்றொரு வாய்ப்பு, நமக்கு இருக்கக்கூடிய கனவுகளை நாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய மற்றொரு சந்தர்ப்பம் அப்படிங்கிற ஒரு உத்வேகத்தோடு தான் நம்ம ஒவ்வொரு மாதத்தோட முதல் நாளையும், அது ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, நம்ம தொடங்கணும். போன மாதம் சில பேருக்கு அதிர்ஷ்டகரமானதாக இருந்திருக்கலாம், சில பேருக்கு அவங்க நினைச்சது நடக்காம போயிருக்கலாம். உடல் ஆரோக்கியத்திலையும் சரி, அல்லது பொருளாதார முன்னேற்றத்துல சரி, அல்லது உறவுகள்ல சரி, எது எப்படி போனாலும் பிறக்கக்கூடிய இந்த மாதம், அதாவது நாளையிலிருந்து பிறக்கக்கூடிய இந்த ஜூன் மாதம் நம்ம அனைவருக்கும் வெற்றியான மாதமாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே வேண்டிக்கிட்டு இந்த மாதத்துக்குள்ளார நம்ம காலடி எடுத்து வைக்கணும். அதுவும் நாளைய தினம் ஞாயிற்றுக்கிழமை வளர்பிறை சஷ்டியோடு வருது. முருகனுக்கு நாம் செய்ய வேண்டிய வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத நான் ஏற்கனவே ஒரு பதிவு போட்டிருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஜூன் ஒன்று அப்படிங்கிறதால மிக முக்கியமான இரண்டு பதிவுகள் வரும் நாளைக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் எல்லாருமே நாளைக்கு நம்மளுடைய சேனல் பதிவுகளை பாருங்க. செய்ய முடிஞ்சவங்க செஞ்சு பயனடைங்க. உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக விட்டுடலாம். சில பேருக்கு இதை மாதிரி பூ செடி கொடிகள் எல்லாம் நம்பிக்கை இருக்காது, இதெல்லாம் என்னத்தை நமக்கு நடத்தும் அப்படின்னு யோசிப்பீங்க. அப்படி நம்பிக்கை இல்லாதவர்கள் நீங்கள் வந்து தாராளமாக விட்டுடலாம். உங்களுக்கு எது மனசுக்கு திருப்தின்னு படுதோ அதை மட்டும் நீங்கள் செஞ்சு வழிபாடு செய்யலாம். பொதுவாக இந்த ஞாயிற்றுக்கிழமைக்கும் இந்த எருக்க இலைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. நான் இப்போ எடுத்திருக்கிறது இந்த வயலட் நிற பூக்கள் தான். வெள்ளருக்க இலை கிடைச்சா நல்லது. ஆனால் இப்போ வெள்ளருக்க பூக்கள் வந்து கிடைக்கிறது கிடையாது. அதனால எனக்கு இந்த ஊதா நிறம் கிடைச்சதுனால நான் இதை எடுத்திருக்கிறேன். நீங்கள் ரெண்டு இலைகளில் ஏதாவது ஒரு இலை உங்களுக்கு நாளைக்கு கிடைச்சதுன்னா போதும். இது ரோட் சைடில் பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் வளர்ந்துருக்கும். வீட்டுக்கு வீடுகளில் இதை வந்து வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது இருக்கு இது வளரக்கூடிய இடத்துல தெய்வீக சக்தி இருக்கும். தெய்வ சக்தி இருக்கக்கூடிய இடத்துல மட்டும்தான் இது வளரும். அதாவது ஏதாவது புதையல் அதை மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல இந்த செடிகள் வந்து தானாகவே வளர்ந்து அதற்கு காவல் காக்கும் அப்படின்னும் சொல்றது உண்டு. சரி, இந்த இலையை பயன்படுத்தி நம்ம ஞாயிற்றுக்கிழமையில ஒரு சிறப்பான வழிபாடு செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் தேவையில்லாத விஷயங்கள், அது அதாவது மனிதர்களாக இருக்கலாம் அல்லது வந்து சில பிரச்சனைகளாக இருக்கலாம், அந்த ரெண்டுமே நம்ம வாழ்க்கையில விட்டு போயிடும். நமக்கு வேண்டாத விஷயங்கள் நம்ம வாழ்க்கையை விட்டு போகணும்னா நீங்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த விஷயத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை அப்படிங்கிறது சூரியனுக்கு உரிய ஒரு நாள். இந் இந்த செடி வந்து சூரியனின் ஒரு அம்சமாக கருதப்படுது. ஏன்னா இது வந்து எத்தனை வருஷம் ஆனாலும் தண்ணீரே இந்த செடிக்கு தேவையில்லை.
சூரியனோட ஒளியை வந்து கிரகிச்சுக்கிட்டு அதிலே இது வந்து உயிர் வாழ்ந்துடும். எந்த பஞ்சம் எப்படி வந்தாலும் இந்த செடி மட்டும் நல்லாவே இருக்கும். ஏன்னா இதுக்கு சூரியன் மட்டும் இருந்தால் போதும். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு இதோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அருக்கன். அருக்கன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அருக்கன் அப்படின்னா சூரியன். அதுதான் காலப்போக்கில் மருவி எருக்க இலை, எருக்கன் அப்படின்னு ஆயிடுச்சு. சிவபெருமானுக்கு உரிய அஷ்ட புஷ்பங்களுள் இந்த மலரும் ஒன்று. அதை மாதிரி விநாயகருக்கும் இது உரிய மலர், நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு மருத்துவ குணங்களும் இருக்கு, ஆன்மீக குணங்கள் இன்னும் அதிகமாகவே இருக்குது. இப்போ நாளைக்கு நம்ம செய்ய வேண்டியது, அதாவது மாலை ஆறரை மணிக்கு மேலே நீங்கள் இதை செய்யலாம். இது யார் வேணாலும் செய்யலாம். ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே ஒரு பிரச்சனை என்னன்னா எல்லாரும் அசைவம் சாப்பிட்ருப்பாங்க, நாங்கள் இதை செய்யலாமா வேண்டாமா செய்யலாமா வேண்டாமான்னு யோசிப்பீங்க. இது இதை செய்வதற்கு நம்ம பூஜை அறைக்கெல்லாம் போகவே வேண்டாம், எந்த அவசியமும் கிடையாது. அதனால யார் வேணாலும் செய்யலாம், பெண்கள் ஆண்கள் யார் வேணாலும் செய்யலாம், தீட்டு காலங்களில் இருப்பவங்களும் செய்யலாம். இப்போ நம்ம ச என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ஒரு இலையை மட்டும் எடுத்துக்கோங்க. ஒரு இலையை மட்டும் எடுத்துக்கிட்டு இதை வந்து நல்லா மஞ்சள் நீரால் கழுவிடுங்க. எக்காரணத்தை கொண்டும் சூரியன் மறைஞ்சதுக்கப்புறம் எந்த செடி கொடிகளை பறிப்பது அப்படிங்கிறது தவறு. அதனால் நீங்கள் பகல் பொழுதுலேயே நல்லா வெளிச்சமாக இருக்கக்கூடிய நேரத்திலே இதை வந்து பறிச்சிடுங்க. அதனால தான் நான் இன்றைக்கே போடுறேன். நாளைக்கு காலையில் நீங்கள் எங்கேயாவது போக வரும்போது இந்த செடியை பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரே ஒரு இலையை மட்டும் நீங்கள் பறித்து வீட்டில் பத்திரமா வச்சுக்கோங்க. ஒருத்தவங்க ஒரு வீட்டுக்கு ஒருத்தவங்க செஞ்சால் போதும். ஸோ ஒரு இலையை வந்து மஞ்சள் தண்ணீரில் நல்லா கழுவிடுங்க. கழுவிட்டு இந்த இலையில உங்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குதோ நீங்கள் வந்து அதை எழுதலாம். சரிங்களா? ஒரு நேரத்தில் ஒரு பிரச்சனையை எழுதினாலே போதுமானது. உங்கள் வீட்டுக்கு எது வந்து முக்கியமான பிரச்சனையாக இருக்குது அதை வந்து நீங்கள் எழுதலாம். இப்போ கடன் அப்படின்னு எழுதலாம், நோய் அப்படின்னு எழுதலாம், வறுமை அப்படின்னு எழுதலாம். இல்லை ஒரு நபரால் உங்களுக்கு சதா எந்நேரமும் தொல்லை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னா அந்த நபரோட பேரை கூட எழுதி தொல்லை அப்படின்னு எழுதலாம், இல்லை கஷ்டம் அப்படின்னு எழுதலாம். ஸோ அது அதை மாதிரி எழுதிட்டு சிகப்பு நிற பேனாவால் எழுதணும். இதை வந்து வீட்டுக்குள்ளார வச்சு செய்யக்கூடாது. உங்கள் வீட்டுக்கு வெளியில் மொட்டை மாடியிலையோ பால்கனிலேயோ வீட்டுக்கு வெளியில தான் செய்யணும். உள்ளார இதை நிச்சயமாகவே செய்யவே கூடாது. ஸோ பால்கனி கூட நீங்கள் செய்வது நல்லது கிடையாது. இப்போ க அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கிறவங்க நீங்கள் கிரவுண்ட் ஃப்ளோருக்கு வந்து கூட இதை செய்யலாம். இல்லைனா யாரும் பார்க்காத மாதிரி மொட்டை மாடியில் செய்யுங்க. ஸோ இதை வந்து ஒரு இலையை எடுத்துகிட்டு நம்ம இப்போ என்னென்னலாம் எழுதணும், அந்த என்ன எழுதணுமோ அதை எழுதிடலாம். இப்போ நான் வந்து ஒரு இலையை எடுத்துட்டேன். அதில் சிகப்பு கலர் பேனா தாங்க பெஸ்ட்டு. ஸோ சிகப்பு கலர் எடுத்துக்கோங்க. சிகப்பு இல்லைன்னா நீங்கள் ப்ளூவோ க்ரீனோ எடுத்துக்கோங்க. அதில் இப்போ நான் கடன் அப்படின்னு எழுதியிருக்கிறேன். நீங்களும் வந்து உங்களுக்கு என்ன பிரச்சனையோ, எதெல்லாம் உங்கள் விட்டு உங்களை விட்டு போகணும்னு நினைக்கிறீங்களோ அதை மட்டும்தான் எழுதணும். ஏன்னா நம்ம இந்த பதிவை நான் ஏற்கனவே ஞாயிற்றுக்கிழமை செய்யணும்னு நான் போட்டப்ப நிறைய பேர் திருமணம் நடைபெறணும்னு எழுதலாமா, வேலை கிடைக்கணும்னு எழுதலாமா, குழந்தை பேர் வேணும்னு எழுதலாமான்னு கேட்டிருந்தாங்க. அதெல்லாம் நமக்கு வர வேண்டியது. ஸோ அதை எழுதாதீங்க. உங்களை விட்டு போக வேண்டியது என்னவோ அதை வந்து நீங்கள் எழுதுங்க. தீய பழக்க வழக்கம், சோம்பேறித்தனம், இதெல்லாம் வந்து போகணும் நம்மளை விட்டு. ஸோ அந்த மாதிரியான விஷயங்களை தான் நீங்கள் எழுதணும். எழுதிட்டு இதற்கு மேலே வந்து நீங்கள் நல்ல எண்ணெய் இருக்குது இல்லையா, ஜிஞ்சலி ஆயில், அதை வந்து இதுக்கு மேலே ஃபுல்லாக தடவிடுங்க. தடவிட்டு இதை மாதிரி சாம்பிராணி தூபக்காலோ இல்லை ஏதாவது இதை மாதிரி அகல் கொஞ்சம் பெரிய பாத்திரம் ஏதாவது இருக்கும்ல எரிய வைக்கிறதுக்கு, அதில் வந்து இதை வச்சுட்டு இதற்கு மேலே வந்து ஒரு கற்பூரமும் வச்சுட்டு நம்ம வந்து இதை எரிய வச்சிடலாம். இப்போ நம்ம எண்ணெயும் அப்ளை பண்ணிடலாம். ஸோ இப்போ வந்து நம்ம இதை மாதிரி எழுதி வச்சுட்டோம், மேலே கற்பூரமும் வச்சுட்டோம். இதில் ப்ராப்பரான எண்ணெய் என்னென்னா வேப்ப எண்ணெய் தான் தடவணும். பட் வேப்ப எண்ணெய் எல்லாருக்கிட்டையும் இருக்குமான்னு தெரியல. ஸோ நம்ம நல்லெண்ணெய் எல்லார் வீட்டு சமையல் அறையிலையும் இருக்கும், நீங்கள் அதை மட்டும் தடவலாம். இது வந்து எரிய வைக்கிறது வந்து உங்கள் வீட்டுக்கு வெளியில தான் நீங்கள் எரிய வைக்கணும். எழுதுறது, எண்ணெய் தடவுறது அதெல்லாம் கூட நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளார செய்யலாம். பட் எரிய வைக்கிறது வீட்டுக்கு வெளியில் எந்த திசையில் வேணாலும் இருக்கலாம். இது கம்ப்ளீட்டாக எரிஞ்சு முடிகிற வரைக்கும் நீங்கள் அங்கே அமர்ந்து அதை பார்க்கணும். அப்படி அந்த கற்பூரம் எரியும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த குறிப்பிட்ட பிரச்சனை உங்களை விட்டு போகிற மாதிரி நீங்கள் நினச்சி பார்க்கணும். நீங்கள் வந்து நபரோட பெயரையும் எழுதலாம். ஆனால் அந்த நபருக்கு வந்து உடல் நலம் குறைவு அதெல்லாம் ஏற்படாது. அவரால் உங்களுக்கு வரக்கூடிய தொல்லைகள் அவர் உங்கள் வழியில் வந்து இனிமேல் ஈடுபட மாட்டார். அதுதான் நடக்கும். ஏன்னா சில பேர் பயந்துப்பாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆயிடுமோ, உடல் நலம் பாதிக்கப்படுமோ, படுத்த படுக்கை ஆயிடுவாங்களோ, அப்படிலாம் கிடையாதுங்க. அவங்க வீணாக இனி உங்கள் வழியில் குறுக்கீடு செய்ய மாட்டாங்க. அப்படின்னா அந்த பேரையும் நீங்கள் எழுதலாம். ரொம்ப தொல்லை தராங்க அப்படின்னா அவங்க பேரையும் நீங்கள் தாராளமாக எழுதலாம். இது ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையுமே நீங்கள் செய்யலாம். நான் ஏன் வந்து நாளைக்கு அவசியம் செய்யுங்க அப்படின்றனா, இந்த மாதத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கணும். எந்த ஒரு ஒரு தடையோ தடங்களோ இடையூறோ வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் இதை சொல்கிறேன். முடிஞ்சவங்க செய்யுங்க. எல்லாரும் எல்லாத்தையும் செய்ய முடியாது. சில பேருக்கு சில பொருள் கிடைக்கும், சில பேருக்கு கிடைக்காது. இந்த இலை நிறைய பேருக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஸோ அவங்க வேற சில விஷயங்களை நாளைக்கு செய்யலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.